நாங்க வந்து நாகப்பட்டினம் கீவளூர் தொகுதி வே வேளாங்கண்ணிலேருந்து வரோம். பெங்களூருக்கு போயிருந்தோம். வேலை பெங்களூர்லேருந்து இப்போ அண்ணன் மாநாடு இதெல்லாம் பார்த்துன்னு இப்போ போயின்னு இருக்கிறோம். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Vijay அண்ணா சிஎம் ஆகுறது யாருனாலே தடுக்க முடியாது. யாருனால இந்த வாட்டி DMK ADMK யாருமே இல்லை. மக்கள் எங்களாட்ட மக்கள் எல்லாருமே சப்போர்ட்டு Vijay அண்ணாக்கு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Vijay அண்ணா கண்டிப்பா சிஎம் ஆகுறது யாருனாலே தடுக்க முடியாது. குடும்பம் குடும்பம் எங்க ஆதரவு ஃபுல் எல்லாமே Vijay அண்ணாக்கு தான் சப்போர்ட்.
சரி, இப்போ பாஸ் கொடுத்துருக்காங்க, பாஸ் இல்லாதவங்களும் உள்ள அனுமதிக்க மாட்டாங்களே, எப்படி பார்ப்பீங்க?
ஆனா பாஸ் இருக்கிற கெட்சிவங்க போட்டோம்.
ம்.
ஒரே பாஸ் கெட்சி Vijay அண்ணா முன்னாடி பார்த்தா தான் எங்களை ஆதரவுன்னு இல்ல. எங்க வீட்டுல ஒருத்தர் மாதிரி Vijay அண்ணா, எங்க அண்ணன் தம்பி மாதிரி Vijay அண்ணா. Vijay அண்ணா வந்தா எங்களுக்கு சந்தோஷம்.
Hi Vijay Anna.
Vijay Anna CM CM.
I love you Vijay Anna.
எங்கள் நகரம் வந்து ரவிக்குமார் பா ரவிக்குமார் எங்கள் ஊரில். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வயசுலேருந்து எங்கள் தளபதிக்கோசரம் ஃபஸ்ட்டு ரசிகர் மன்றமாக இருந்தோம். இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து டிவிகேவாக இருக்கிறோம், சரிங்களா? இப்போ வந்து இளைஞரணி சார்பாக நாங்கள் வந்திருக்கிறோம். என் வீட்டு ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாருமே எங்கள் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் அண்ணன், கேசவ அண்ணன், பார்த்திப் அண்ணன் எல்லா வருஷமும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இன்னமும் பண்ணுவேன், இதுக்கு மேலேயும் பண்ணுவேன். இப்போ வந்து எல்லா சார்பும் வந்திருக்கிறோம். என்ன ஒரு வருத்தம்னா ஒரு ஐயாயிரம் பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒரு இருபதாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் கொடுத்துருந்தா கூட மக்கள்லாம் சந்திச்சு Vijayக்கு ஒரு சந்தோஷமா இருந்திருக்கும்.
ரொம்ப வருஷம் கழிச்சு எங்க தளபதி சேலம் வராரு. அதாவது இது வந்து மக்கள் சந்திப்பு இல்ல, ஒரு ஐயாயிரம் பேர் தான் கூடுன்னு சொல்லிக்கிறாங்க. கொஞ்சம் வருத்தத்துக்கு தான். இன்னைக்கு குழந்தைங்க வருது, பெண்கள் வரைக்கும் கொஞ்சம் ஆர்வமா இருக்கிறாங்க. இருந்தாலும் கூடிய சீக்கிரம் மக்களை நாங்க சந்திப்போம். சந்திப்பது வெற்றி நிச்சயம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எங்க தளபதி தான் ஜெயிப்பாரு. இதுதான் நிச்சயம். நிரந்தர முதல்வர் எங்க தளபதி தான்.
உங்க பகுதியில் ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஓட்டு கேட்க இன்னும் ஆரம்பிக்கலாம். ஆரம்பி இப்பதான் வீடு வீடா போய் சொல்லி கொடுத்துட்டு நிச்சயம் நாங்க ஓட்டு கேட்க ஆரம்பிப்போம்.
போய் போய் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
என்ன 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 கோரிக்கை வச்சு கேட்பீங்க பொதுமக்கள்கிட்ட?
அது என்ன நலத்திட்டம் என்னென்ன நடக்குது, என்னென்ன பண்றோம் சொல்றோம்.
நீங்க சொல்லுங்க.
அப்படியே
இருக்கிறவங்க பண்றதை விட நாங்க அதை விட டிஃபரெண்டா நாங்க செய்வோம்.
என்னென்ன இல்லை சலுகை இல்லை.
மக்களுக்கு அடுத்த இளமுறை எங்க தளபதி வந்தா நல்லா இருக்கும்.
அது என்ன சொல்லி கேட்பீங்க?
இது
என்ன சொல்லி கேட்பீங்க?
என்ன
மக்கள்கிட்ட என்னன்னு சொல்லி கேட்பீங்க?
மக்கள்கிட்ட என்ன சொல்றோம், இனிமேல யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. உங்க எதிர்காலம், உங்க பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருப்பாங்க தளபதி வந்தா. இந்த தடவை ஒரு மாற்றத்தை கொடுங்கன்னு நாங்க கேட்போம், அவ்வளவுதான்.
எங்க தளபதி வந்திருக்கிறா, Vijay வந்திருக்கிறாராமா, அவரை பார்க்க போய்கிட்டே இருக்கிறோம் நாங்க. ஆஹ் கூட்ட நெரிசலா பார்க்க முடியுதான்னு தெரியல, ஆனா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா நாங்க தீவிர ரசிகர் அவரு. ஆஹ் ரொம்ப பிடிக்கும் அவர்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளைங்கல இருந்து ரொம்ப பிடிக்கும். இதான் போக்க பார்க்க போய்கிட்டே இருக்கிறோம் நாங்க. பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
இந்த டோக்கன் இருக்கும், டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் தான் உள்ள அனுமதிக்கிறேங்கிறாங்க.
பார்க்க முடியுமான்னு தெரியல,
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி பார்க்க முடியும்?
அதுதான் தெரியல. நாங்க டோக்கன் வாங்கல, எங்க சித்தப்பா வாங்கி இருக்கிறாரு, அவர் போயிருக்கிறாரு. நாங்க இனிமே.